வந்து அய வேத முறைகளை பார்ப்போம். இது வந்து நம்ம பழமையான குறிப்புகளில் இருக்கிறத எடுத்து வெளியிட போகிறோம். இப்போ இதுக்கு முதல்ல வந்து நம்ம சுத்தி செய்த அயத்தூள், இந்த அய சுத்தி பற்றி பார்ப்போம். நம்ம ஒரு அயத்தூள் தேவையான அளவு எடுத்து ஒரு இரும்பு சட்டியில் போட்டு, இல்லை ப பானையில் கூட போட்டு மண்ணெண்ணெய் ஊற்றி நல்லா எரிஞ்சு எடுத்துக்கணும். இது வந்து பின்ன அதில் இருக்க எண்ணெய் பசெல்லாம் ஓடிடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு பீங்கான் பவுலில் போட்டுட்டு எஸ்சிஎல் கொஞ்சம் ஊற்றி நல்லா அரைக்கணும். உப்பு போட்டு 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 அரைக்க நல்லா வந்து வெள்ளை நிறம் போல் வந்துடும். இது வந்து சத்து. அடுத்த ஸ்டெப்பு பார்ப்போம். இது போல் முறைப்படி சுத்தி செய்து அயத்தை எடுத்துக்கணும். இந்த அயத்தூளுக்கு அதுக்கு வந்து எடை போட்டு நூறு கிராம் அயம்னா இரநூறு கிராம் நாகம். இதை உருக்கி கொண்டு கிராஸ் கொடுக்க வறுத்துட்டே இருக்கணும். போட்டு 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 சிறு தீயாக வறுத்துட்டே இருந்தால் அதுக்கப்புறம் நெருப்பை படிப்படியாக கூட்டிகிட்டு வர வந்து நல்லா பழுத்து இதுவும் சேர்ந்து கலங்காயிடும். நாகம் வந்து புகஞ்சு ஓடிடும். இதில் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி போயிடும். இதை வந்து கீழே இறக்கி வச்சிடணும் சூடாகணுன்னா. இப்போ எடை போட்டு பார்த்தாக்கா இது எவ்வளோ இருக்கோ அந்த எடைக்கு வந்து நம்ம சங்கு பாஷாணம் சேர்த்துக்கணும். இப்போ இது நூறு கிராம் இல்லை நூற்றம்பது கிராம் இருக்குதுனாக்கா சங்கு பாஷாணம் அதே எடை. திரும்ப அதே எடைக்கு வந்து கேஸ்ட்ரிக் சோடா, அதே எடைக்கு வந்து வெங்காரம் கொடுத்து நல்லா எலுமிச்சை பாயச்சாறு விட்டு அரைச்சி அப்படியே வந்து மூசையில் வந்து நல்லா ஹை டிகிரி கொடுத்து உருகுனா மணி மணியாக உருகி நிற்கும். இது போல் வந்து திருப்பியும் சத்து தனியாக பொறிக்கணும். திருப்பி அதே போல் மணி மணியாக உருக்கணும். இது போல் வந்து உருக்கி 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 எவ்வளோ சத்து தேவையோ இது வந்து எல்லாமே எடுத்துக்கணும். இது வந்து அயசத்து, இது பேர் வந்து அயமணின்னு சொல்லுவாங்க. இது அடுத்த ஸ்டெப்பு பார்ப்போம். இதை வச்சு வேத முறை என்னன்னு பார்ப்போம். இது வந்து நொறுங்கு தன்மை, அடித்த பவுடராக கொட்டும். இதை வந்து நம்ம என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா செம்பு பத்துக்கு இது ப ப பத்து எடை சம எடை கொடுக்க சொல்கிறாங்க. இருபது கிராம். இது ரெண்டுத்தையும் கொடுத்து ஆயசெம்பு பத்து கிராம், வெ வெள்ளி பத்து கிராம், தங்கம் சேர்த்து உருக்கும். இது தங்கம் நம்ம தேவையான அளவு கொஞ்சம் ஆய்வுக்காக சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு கிராம் கூட சேர்த்துக்கலான்ட்டு இது மொத்தமே சேர்த்து உருக்க சொல்ல வந்து இப்போ எடை பார்த்தீங்கன்னா நம்ம குறைஞ்சது வந்து இருபது கிராம் போட்டிருக்கோமா. ஆயசெம்பு வந்து பத்து கிராம் முப்பது கிராம் ஆச்சு. தங்கம் இதெல்லாம் சேர்த்தாக்கா முதல்ல இதில் சொல்கிற அளவு வந்து நாற்பத்தெட்டு கிராம் வருது. இது ஆசிட்டில் போட்டு பார்த்தாக்கா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிராம் குறையாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து அது அனுபவத்தில் அவங்கவுங்க வந்து கொஞ்சம் யோ சமயோதமாக செய்து பார்க்கலாம். இது ஆய்வான முறை தான். ஏன்னா இதில் நம்ம சேர்க்குற தங்கம் வந்து குறைஞ்சபட்சம் பத்து கிராம் சேர்க்க சொல்கிறாங்க. அப்போ நம்ம எந்த அளவுக்கு நைட்டிக்கில் போட்டு இறக்க சொல்ல டவுன் ஆகுதுன்னு அது ஆய்வில் கம்மியாக.